அன்பார்ந்த நேயர்களே, தமிழ் அறிவோம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு சில சொற்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஸ்நானம் என்பது வடமொழி, அதற்கு தமிழ் சொல் குளியல் ஆகும். அதே போல் தட்சணை என்பது வடமொழி, அன்பளிப்பு என்பதுதான் தமிழ் சொல்லாகும். கதிரவன் என்பது வடமொழியாகும், சூரியன் என்பதுதான் தமிழ் சொல்லாகும். நமஸ்காரம் என்பது வடமொழியாகும், வணக்கம் என்பதுதான் தமிழ் வார்த்தையாகும். ஜி என்று சொல்வது வடமொழியாகும், ஐயா என்பதுதான் தமிழ் சொல்லாகும். வார்த்தை என்பது வடமொழியாகும், சொல் என்பதுதான் தமிழ் சொல்லாகும். பூலோகம் என்பது வடமொழியாகும், நிலம் என்பதுதான் தமிழ் சொல்லாகும். மீண்டும் வேறு ஒரு தமிழ் அறிவோம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.